போதி வணக்கம். தியானம் சார்ந்த பல பதிவுகள் நம்முடைய நேயர்களுக்காக பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம், காணொளிகள் போட்டுகிட்டே வரோம். சரி, இன்றைக்கி குறிப்பாக இந்த சக்ராஸ் தியானத்தினுடைய ரகசியங்களை பற்றி பேசுவோமே. எல்லோருக்கும் ஒரே வகையான தியானம் பொருந்தாது அப்படிங்கிறத நம்ம பல பதிவுகளாக பார்த்தோம். யாரெல்லாம் இந்த சக்ராஸ் தியானத்தை எடுத்து இது எனக்கு பொருந்ததுன்னு செய்கிறீங்களோ அவர்களுக்கு உண்டான காணொளியாக இதை எடுத்துக்கலாம். இந்த சக்ராஸ் தியானத்தினுடைய ரகசியங்களை நிறைய பேசுவோமே. சரி, இப்போது மனிதனுடைய உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் எந்த ஒரு காரியத்திலையும் நாம் அனுகூலமாகணும், வெற்றி அடையணும்னா நம்மளுடைய மனோபலம் ரொம்ப அவசியம். இந்த உடல் பலம் எவ்வளவு அவசியமோ அதே போல் நம்மளுடைய மனோபலமும் ரொம்ப அவசியம். நிலையாக ஒரு முடிவெடுக்க தெரியணும். அதே போல் அந்த முடிவு வெற்றிகரமானதாக அமையுமாங்கிறத முதல்ல முன்கூட்டி யூகம் பண்ண தெரியணும். இந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த சக்ராஸ் தியானம் ஒரு அற்புதமான வழிகாட்டி. இதை செய்கிறவங்க ஒரு அற்புதமான ஒரு தியான முறையை, தியான யுக்தியை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். பல தியான யுக்திகள் இருந்தாலும் இந்த சக்ராஸ் தியானம் செய்கிறவங்களுக்காக இந்த பதிவுகளை பேசுவோமே. சரி, இதில் நிறைய மருத்துவம் சார்ந்த குறிப்புகளும் நமக்கு கிடைச்சிரும். இதில் ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலும் நமக்கு கிடைச்சிரும். இந்த சக்ராஸ் தியானமே உயிர் சக்தி அப்படிங்கிறது தான். இந்த உயிர் சக்தியை நாம் ஒவ்வொரு புள்ளிகளில் கவனிக்கின்ற பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை இந்த தியானம் அற்புதமான விஷயத்தை நம்முள் ஏற்படுத்துகின்றது என்பது தான் உண்மையும் கூட. இந்த தியானம் நம்முள்ள இந்த உடல் சார்ந்த விஷயத்தை மட்டுமல்ல, மனம் சார்ந்த விஷயத்தை மட்டுமல்ல, காரிய அனுகூலத்திற்கும் யோகத்திற்குமே இந்த தியானம் மிகப்பெரிய வரம். இந்த தியானம், இந்த சக்ராஸ் தியானம்னு சொல்லக்கூடியது. சரி, இப்போது முதல்ல இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்தும் கீழே ஐந்து சக்கரங்களாகவும் நெற்றி உச்சி ஏழு சக்கரங்களாகவும் இருக்குது. இந்த ஏழு சக்கரங்கள்னால் இந்த இடத்துல எந்த ஒரு சக்கரமும் சுழல்றதில்ல. ஒரு புள்ளி, இந்த புள்ளி என்ன ஆகுது நமக்கு? இந்த இடத்தில் இந்த நம்முடைய சக்தி ஒருங்கிணையும் பொழுது, அதாவது இந்த உயிர் சக்தியை அந்த இடத்துல கவனிக்கின்ற பொழுது என்ன ஆகுது? ஒரு மாற்றம் நிகழுது. சரி, ஒரு எடுத்துக்காட்டுக்காக இந்த தேக ஆரோக்கியத்துக்கு ஒரு குறிப்பு பேசுவோமே. நிறைய அந்த தைராய்டு ப்ராப்ளம் வருது. யாருக்காவது இந்த தைராய்டு ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்க. தைராய்டு ப்ராப்ளத்தில் நிறைய நாள் நாங்கள் மருத்துவம் பார்த்துட்டே இருக்கோம், சரியாகுது மறுபடியும் வருது, சரியாகுது மறுபடியும் வருது. ஒரு சிலருக்கு உடல் பருமன் ஆகும், ஒரு சிலருக்கு உடல் பருமன் குறையும், ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிடுவாங்க, இந்த மாதிரிலாம் ஆகிடுவாங்க இல்லையா? இப்படி சீர் இல்லாமல் இந்த மருத்துவம் பார்க்கின்ற பொழுது தான் பலன் இருக்கும், விட்டுட்டா பலன் இல்லை. இவர்களெல்லாம் இந்த மருத்துவம் செய்து கொள்ளும் பொழுதே இவங்க என்ன பண்ணலாம், இந்த சக்கரத்தை விசுத்தி என்று சொல்லக்கூடிய இந்த சக்கரத்தை இவங்க கவனிச்சாங்கன்னா இவங்களுக்கு இந்த தைராய்டு சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் நீங்கும். இவங்க மருத்துவமும் செய்துக்கலாம். இதை கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதை செய்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான பலன்கள், நற்பலன்கள்லாம் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் ஒரு அற்புதம் இருக்குது. ஒவ்வொரு சக்கரத்திலையும் ஒரு அற்புதம் இருக்குது. இது உடல் சார்ந்த விஷயமும் மட்டுமல்ல, ஒருவருக்கு எந்த இடத்துலையுமே ஒரு அன்பே இல்லாத மனிதராகவே இருக்காருங்களே, இவருக்கு அன்பு சார்ந்த விஷயமே தெரிய மாட்டேங்குதே, அவர் அதிகமாக இந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தை இவரை கவனிக்க வச்சு கவனிக்க வச்சு பழக்கினீங்கன்னா இவருக்கு ஒரு அன்பு தானாகவே நிகழும். இவருடைய அன்பு தானாகவே வெளிப்படும். அதே போல தான் இவர் பயங்கர இதாகவே இருக்கிற, லேசியாக இருக்கிற, ரொம்ப சோம்பேறியாக இருக்காருங்க, எந்த முடிவுமே எடுக்க மாட்டேங்கிறாருங்க, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி பர்சனாக இருக்கிறாங்க அப்படின்னா நெற்றியில் அதிகமாக கவனத்தை வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செயலுக்கு வந்துடுவாங்க. இது அற்புதமான இந்த நெற்றி தவம், நெற்றிக்கண் கவனிக்கிறது வந்து ஒரு அற்புதமான வரம். முன்கூட்டி அறியக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள்லாம் இந்த நெற்றிக்கண்ணில் இருக்குது. ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா சரியாக இந்த நெற்றிக்கண்ணை கவனித்து பழகினவங்களுக்கு முன்கூட்டி இந்த நிகழ்வு இதுதான் நடக்குங்கிற ப்ரிடிக்ஷன் அவங்கள்ட்ட இருக்கும், ஒரு கணிப்பு அவங்கள்ட்ட இருக்கும். இதுதான் நடக்கும்னா அதுதான் நடக்கும். இந்த நெற்றிக்கண்ணில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை சரியாக முறையாக கவனித்து பழகிட்டாங்கன்னா இந்த தியான யுக்தி ஒரு அற்புதமான பலனை கொடுக்கறது உண்மைதான். இது உடல் சார்ந்த விஷயத்தை மட்டுமல்ல, மனம் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, ஒரு காரியத்தை அனுகூலம் செய்து கொள்வதற்கும் இந்த தியான யுக்தி ஒரு அற்புதமான தியான யுக்தி. சரி, இந்த இடத்துல ஒவ்வொரு புள்ளியை சொல்லிகிட்டே வந்துட்டோம், ஒவ்வொரு விஷயங்கள் சொல்கிறோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்திகளை எப்படி வலுப்படுத்தலாம், இங்கே இருக்கக்கூடிய ஒரு சக்தியை எப்படி ஆற்றல் மிக்கதாக மாற்றலாம், இது முதல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல சுவாசம் அந்த இடத்துல நம்மளால் கவனிக்க முடியுதா? இப்போ மூலாதாரம்னா மூலாதாரத்தில் நம்மளால் சுவாசத்தை நிறுத்தி கவனிக்க முடியுதான்னு தெரியணும். முதல்ல அந்த பயிற்சி வேணும். வெறும்னா இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்குது, உயிர் சக்தி இருக்குது, இப்படியெல்லாம் வெறும் பேச்சில் இருக்கக்கூடாது. நம்மளுடைய தியானம் பயிற்சி அந்த சுவாசத்தை அந்த இடத்தில் மூலாதாரம்னா மூலாதாரத்தில் நிறுத்தி கவனிக்க முடியுதாங்கிறதுல தான் இருக்குது. சுவாசத்தை முதல்ல அந்த இடத்துல நிறுத்த தெரியணும். ஒவ்வொரு சக்கரங்கள்லையும் நமக்கு சுவாசத்தை நிறுத்தி முதல்ல பயிற்சி செய்யணும். அதன் பிறகு மறுபடியும் கொஞ்சம் சிறிது நாட்கள் பயிற்சிக்கு பிறகு சுவாசத்தை அந்த இடத்துல உள்ளே ஈர்த்து வெளியில் விடுறத ஒவ்வொரு சக்கரங்கள்லையும் நமக்கு கவனிக்க தெரியணும். அதே போல் இந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய சக்திகளை புதுப்பிப்பதற்காக, இந்த சக்கரங்களை ஆற்றல் மிக்கதாக மாற்றுவதற்காக இந்த சக்கரங்களை சுத்தம் செய்து கொள்வதற்காக பல அற்புதமான தியான பயிற்சிகளில் சுவாச பயிற்சிகள் இருக்குது. இது ஒவ்வொரு படிநிலைகளாக செய்பவர்களுக்கு இது அடுத்தடுத்த நிலை அற்புதமான நிலைகள் எல்லாம் இருக்குது. இதைத்தான் நம்மளுடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயிற்சியாக கொடுக்கிறோம். இந்த ஒரு தியான முறையை மட்டுமல்ல, பல தியான முறைகள் இருக்குது. இதையும் சேர்த்து நம்ம பயிற்சியாக கொடுக்கிறோம். இது எந்த இடத்துல பயன்படுது? நாளைக்கு பலன் சொல்வதற்கு அவர்களுக்கு பயன்படுகின்றது. அதனால் இதை எடுத்திருக்கோம். இதே போல தான் இந்த சக்ராஸ் தியானத்தில் சுவாசத்தை எப்படி கவனிக்கணும், சுவாசத்தை எந்த நிலையில் கவனிக்கணும், இதை நம்ம படுத்துக்கிட்டும் செய்யலாம், உட்கார்ந்து செய்யலாம். எந்தெந்த நேரத்தில் ஓய்வு கிடைக்கின்றதோ ஓய்வு கிடைக்கும் பொழுதெல்லாம் சிறிது நேரம் உச்சியில் ஓய்வு கிடைக்கும் பொழுது சிறிது நேரம் உச்சியில் கவனத்தை வச்சு பாருங்க. உள்ளுக்குள்ளார அவ்வளோ அமைதி பொங்கும், அவ்வளோ அமைதி பொங்கும் உள்ளுக்குள்ளார. இதை கவனித்து கவனித்து பழகிட்டீங்க அப்படின்னா இதனுடைய சுகம் தனி சுகம். இது என்ன செய்தாலும் இது நம்ம விட்டுட்டு போகவே போகாது. அவ்வளோ அற்புதம் நிறைந்தது இந்த தியான யுக்தி. இதில் பல நன்மைகள் இருக்குது. நாம் சொல்லக்கூடியது கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் தான் பேசுகிறோம். இதை பேசினா எவ்வளவோ விஷயங்கள் அற்புதங்களாக பேசிக்கிட்டே போகலாம். இதில் எதுவும் உயர்த்தி பேசுகிறதே இல்லை. இதில் நடக்கக்கூடிய உண்மைகளை தான், இந்த ரகசியங்கள் எல்லாம் உண்மைதான். நடக்கக்கூடியதை முன்கூட்டி அறிய முடியும் அப்படின்னா இந்த நெற்றிக்கண்ணை நல்லா கவனிக்கிறாங்கன்னு அர்த்தம். நிறைய பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த குறி சொல்கிறவங்களாம் இருப்பாங்க பாருங்கள், நெற்றியில் ஏதோ ஒரு வகையில் கவனத்தை வச்சுருப்பாங்க. அப்போ குறி சொல்லும் போது தான் காரியங்கள் அனுகூலமாகுது. இந்த குறி சொல்கிறதுலேருந்து வாக்கு சொல்கிறதுலேருந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு வகையில் இந்த நெற்றியினுடைய ஆற்றல் அவங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அவங்களுடைய கவனம் நெற்றியில் இருக்குதுன்னு அர்த்தம். அவர்களால் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் சீக்கிரம் செய்ய முடியும். அப்போ இதை என்ன செய்யறாங்க, பொருளுக்காக பயன்படுத்திடுறாங்க. இந்த நிலையோடு அவங்க நின்று விடுகிறார்கள். இதுதான் தப்புன்னு சொல்கிறோம். இந்த சக்தி இந்த நிலையோடு நிற்கக்கூடாது. இதையும் தாண்டி உச்சி அந்த இறைவனோடு இரண்டர கலத்தலுக்கு இந்த தியான யுக்தி ஒரு அற்புதமான தியான யுக்தி. இதை சரியாக பயன்படுத்திக்கிறதுல தான் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா அந்த இறைவனோடு நம்மளால் சீக்கிரமாக கலந்துக்க முடியும். பிறவா நிலை கூட உண்டு. இந்த யுக்தியை பயன்படுத்திக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம் உண்டு, ஒரு வளர்ச்சி உண்டு. இது பாருங்க, எல்லா நிலைகளுக்கும் பயன்படும். தேக ஆரோக்கியத்துக்கு பயன்படும், தொழிலுக்கு எடுக்கக்கூடிய முடிவுக்கு பயன்படும், அந்த இறைவனோடு இரண்டரை கலப்பதற்கு இந்த யுக்தி பயன்படும். எல்லா தியான முறைகளும் உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு இழுத்துட்டு போகும். இந்த தியான யுக்தி எல்லா விஷயங்களையும் ஜெயிக்க வச்சு ஜெயிக்க வச்சு ஜெயிக்க வச்சு உங்களை கூட்டிகிட்டு போகும். இது ஒரு அற்புதம் தானே இந்த தியான யுக்தி. அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இந்த சக்ராஸ் தியானத்தோடு நின்னுறாங்க. நிறைய விஷயங்கள் தேடுவதற்கு இருக்குது, நிறைய விஷயங்கள் தேடினா நிச்சயம் கிடைக்கும். ஆனால் சுலபமான விஷயமா போயிடுச்சு இப்போ. ஆகையினால இதை தேர்ந்தெடுத்து போகிறாங்க. ஆனால் இதையும் முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம்.
என்னுடைய பொருள் தேவைக்கு மட்டும் நான் இதை பயன்படுத்திட்டு விட்டுட்டேன்னா அடுத்த நிலை கிடையாது, எனக்கு இதனுடைய உயர்நிலை கிடையாது. அப்போ நான் இதோடு நிற்கக்கூடாது, எனக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல்களோடு நான் நிற்கக்கூடாது. இதை தாண்டி ஒரு உயர்ந்த நிலை இந்த தியான யுக்தியில் கிடைக்கும்னா அதை நோக்கி பயணம்தான் வச்சிருக்கணும். இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அத்துணை விஷயங்களும் மிக உயர்ந்தது தான், இந்த மனித குலத்தினுடைய உயர்வுக்கானது தான். இதில் மருத்துவம் மட்டுமல்ல, அற்புதங்கள் நிறைந்த பல விஷயங்கள் இதில் இருக்குது இருக்குது. ஆகையினால இதை முறையாக சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இந்த சக்ராஸ் தியானம் ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் தான். சரி, நம்மளுடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேரள பிரசன்னத்தை நேரடி வகுப்பாகவும் ஆன்லைனில் வகுப்பாகவும் எடுக்கிறோம். நேரில் படிக்கக்கூடியவர்களுக்கு சுவாச பயிற்சியோடு தியான பயிற்சியோடு சேர்த்து இந்த பிரசன்ன முறைகளும் பாடங்களாக எடுக்கிறோம். இதில் தசமகா வித்யா படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்களும் கலந்துக்கலாம். நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். நாளும் நாளும் பயிற்சி நிச்சயமாக பலன் கொடுக்கும். போதி வணக்கம்.